வணக்கம். டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து முதல் பாஜக கூட தான் கூட்டணி வச்சார். தென்காசி தொகுதியை கேட்டார். தென்காசி தொகுதியை அவங்க கொடுக்க முடியல. ஆனால் அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க தென்காசி தொகுதியாக ஓகே நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னார். ஸோ எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகு கிருஷ்ணசாமிக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு, தென்காசி தொகுதியில் நம்ம போட்டி போடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இங்கே பாஜக சார்பாக பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் போட்டி போடுறார். முதல் முறையாக பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் நேருக்கு நேராக மோதுறாங்க. அதனால் வந்து பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருந்தது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கிருஷ்ணசாமி எப்பயுமே எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொன்னார். நான் வந்து எங்களுடைய சின்னம் தனி சின்னத்தில் தான் நான் போட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் புதிய தமிழன் கட்சி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து அவர் வந்து இன்னொரு சின்னத்தில் போட்டி போட்டால் ஏற்கனவே இந்த வைகோ, விசிகா இது போல் பிரச்சனைகள் வர்றதுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால எங்களுடைய சின்னம் அப்படிங்கிறது மாதிரி எங்கள் சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருந்தார். அதுக்கு ஓகே சொல்லியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நேரத்துலேருந்து நீங்கள் ரெட்டையிலை சின்னத்தில் தான் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமிக்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா கிருஷ்ணசாமி ஒரு எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் எல்லாத்தையும் உட்காந்து ஆலோசனை பண்ணும்போது இது போல் வந்து சொல்லியிருக்காரு, தனி சின்னத்தில் போட்டி போடுறது வந்து நல்லா இருக்காது, வெற்றி பெற வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, எதிர்த்து நிற்கிறது வந்து ஜான் பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ரெட்டை இலை சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு தான் அவருக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் திரும்ப திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து எங்களுடைய சின்னம் தனி சின்னத்தில் தான் நாங்கள் போட்டி போடுவோம், எதுவாக இருந்தாலும் நான் தனி சின்னத்தில் தான் போடுவேன், வெற்றியாக தோல்வியாங்கிறது வேறு விஷயம், எங்களுக்கான சின்னம் இருக்குது, தனி சின்னம், அந்த சின்னத்தில் வந்து நான் போட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு தான் மனு தாக்கல் பண்ண போகிறாரு. அதுக்குள்ளே என்ன முடிவு அப்படிங்கிறதும் இருக்குது. பாஜக அதிமுக மேலிடம் வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சின்னத்தை கொண்டு வந்து கடைசி நேரத்தில் சேர்க்கறது கஷ்டங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி வைகோவுக்கு திமுகவில் ஏற்பட்டுச்சோ, வய துரை வைகோவுக்கு ஏற்பட்டுச்சோ, அதே ஒரு சூழ்நிலை இப்போ வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஏற்பட்டிருக்கு. ராஜேந்திர பாலாஜி ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரெட்டையிலை சின்னத்தில் தான் நீங்கள் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கிருஷ்ணசாமி ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதிமுக கூட்டணியிலேருந்து விலகிக்கிட்டு கூட அவர் வந்து தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வேட்புமனு போட்டாலும் போட்டுருவார். அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ராஜேந்திர பாலாஜி மூலமாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன முடிவு எடுக்க போகிறார், ரெட்டை இலை சின்னமா இல்லை தனி சின்னமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.